Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல இங்க abi raghav anu ஆகாஷ் இவங்க எல்லாம் ஒரு பிளான போட்டா, நம்ம முரளி அதை விட சூப்பரா ஒரு பிளான போட்டு அந்த திட்டம் எல்லாத்தையுமே தவிடுபடி ஆக்கிடுறாப்ல. இருந்தாலும் இப்ப இவங்க 4 பேருக்கும் முரளிக்கு ஞாபக மறதிலாம் இல்ல அப்படிங்கிறது சந்தேகமா தான் இருந்துச்சு. இப்ப கன்ஃபார்மா ஆயிடுச்சு, இவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அலேக்கா முரளிய தனியா அழைச்சிக்கிட்டு போயிட்டு, நீ எவ்வளவு பெரிய ஃப்ராடு அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முரளி இருந்துகிட்டு, அப்படியா, இதுக்கப்புறம் நான் ஓப்பனாவே உங்களை வச்சு செய்ய போறேன், இது வரைக்கும் மறைஞ்சிருந்து எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இதுக்கப்புறம் நான் எனக்கு பயமே இல்லை, நான் ஓப்பனாவே இதுக்கப்புறம் செய்ய போறேன், என்கிட்ட அஞ்சலி அப்படிங்கிற ஒரு பிரம்மாஸ்திரம் இருக்கிற வரைக்கும் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சவால் விட்டுட்டு வேறையா போறாப்ல. சோ abi நம்ம raghav இவங்க எல்லாம் சேர்ந்து என்னதான் செய்ய போறாங்கன்னு தெரியல. எதா இருந்தாலும் அஞ்சலியை வச்சே இந்த முரளி தப்பிச்சுக்கிட்டு வராப்ல. சோ அஞ்சலி கிட்ட எப்படியாச்சும் இவன் ஒரு ஃப்ராடு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக பாடுபட போறாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.